அல்லேலூயா. இனி இந்த ஞானஸ்தானம் ரெண்டு அனுபவங்கள் நமக்கு காட்டுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ஞானஸ்தானம் எடுக்கிற நபர் இஸ்ரவேலர் அந்த கடலுக்குள்ளே அவர்கள் இறங்க வேண்டும். ஆமென். என்னதுங்க? ஞானஸ்தானம் எடுக்கக்கூடிய ஒரு இஸ்ரவேலர்கள், அந்த ஜனங்கள் என்ன செய்யணும்? முதல்ல அந்த கடலுக்குள்ள முதல்ல இறங்கணும். ஞானஸ்தானம் எடுத்த நாமும் கூட தண்ணீரில் இறங்கணும். ஆமென். ஞானஸ்தானம் எடுத்த நாமும் கூட இறங்குனீங்களா இல்லையா? இறங்குனீங்க. எங்க இறங்குனீங்க? தண்ணியில இறங்குனீங்க. தொட்டிலையோ ஆத்துலையோ கடல்லையோ இறங்குனீங்க. ஆமென். ஆனா ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் உன்னுடைய சுயம் இன்னும் மறிக்கவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் நீ இன்னும் உலகத்துக்கு ஒரு பிரேதமாய் மாறவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் உன்னுடைய அவயங்கள் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கப்படவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் இன்னும் பல தோல்விகளை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் என்ன? நாம் மாத்திரம்தான் தண்ணிக்குள்ள போயிருக்கிறோம். ஆமென். யார் மட்டும் தான் போனது தண்ணிக்குள்ள? யார் மட்டும் தான் போனது? நீங்க மட்டும்தான் தண்ணிக்குள்ள போயிருக்கிறீங்க. நம்மை பின்பற்றி வந்த அந்த பாவம், அந்த பார்வோனின் சேனை இதுவரையிலும் நம்மில் பலருடைய வாழ்க்கையில இன்னும் அந்த தண்ணீருக்குள்ள இறங்கவே இல்லை. அப்ப நீங்களும் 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 உங்க பாஸ்டர் மட்டும் உள்ள போய் வந்துட்டு இருக்க. ஒரு சோப்பு ஒண்ணு எடுத்துன்னு போல நீங்க, அவ்வளவுதான். சோப்பு எடுத்துன்னு போயிருந்தா குளிச்சுட்டு வந்திருப்பீங்க, அவ்வளவுதான். அந்த ரதத்திலே மூன்று காரியங்கள் உண்டு. குதிரை காணப்படுகிறது, அதிலே ரதம் காணப்படுகிறது, அதை ஓட்டக்கூடிய மனிதன் காணப்படுகிறான். குதிரை என்று சொன்னால் என்ன? கர்வம். குதிரை என்று சொன்னால் என்ன? அது கணக்கக்கூடியது. குதிரை என்று சொன்னால் என்ன? அது பரியாசப்படக்கூடியது. குதிரை என்று சொன்னால் என்ன? அது எதிர்க்கக்கூடியது. குதிரை என்று சொன்னால் என்ன? அது அலட்சியப்படக்கூடியது, கர்வமுடையது. ரதம் என்று சொன்னால் என்ன? அது மேன்மை. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். மனிதன் என்று சொன்னால் அவன் பாவம் நிறைந்தவன். அப்ப இந்த பாவம், இந்த கர்வம், இந்த மேன்மை இன்னும் தண்ணிக்குள்ள இறங்கல. இறங்கி இருந்தா அது அன்றைக்கே அழிந்திருக்கும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க மாத்திரம்தான் தண்ணிக்குள்ள போய் வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை பின்தொடர்ந்து வந்த அந்த பாவம், அந்த கர்வம், அந்த மேன்மை, அந்த அலட்சியம் தண்ணிக்குள்ள இறங்கல. இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீருக்குள்ளே இறங்கின பொழுது பின்பற்றி வந்த அந்த பார்வோனின் ரதம் கரையிலே நின்றிருக்குமானால் எப்படி அழிந்திருக்கும்? இறங்கினதுனால தான் அழிஞ்சிச்சு. இறங்கினதுனால தான் அழிஞ்சது. ஞானஸ்தானம் எடுத்த ஒரு தேவனுடைய பிள்ளை உன்னை பின்பற்றி வருகிற எல்லா பாவ பாபங்களை அந்த தண்ணீருக்குள்ளே, அந்த சிவந்த சமுத்திரத்துக்குள்ளே, அந்த கடலுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் நீங்கள் இறக்க வேண்டும். அந்த சிவந்த சமுத்திரம் தேவ ஜனங்களை பாதுகாத்தது. அவர்களை பின்தொடர்ந்து வந்த அந்த பார்வோனின் சேனையை அழித்தது. அப்ப நீங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்க தானே? எப்படி எடுத்தீங்க? சில பேர் எப்படி எப்படி எடுத்தீங்க ஞானஸ்தானத்தை? எப்படி எடுத்தீங்க? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவினாலே ஞானஸ்தானத்தை கொடுக்கணும் அப்படி சொல்லி தான் எடுத்தீங்க. எத்தனை பேர் அப்படிதான் எடுத்தீங்க? அப்படிதான் எடுத்தீங்க. பிரைஸ் எல்லாம். அதானே உண்மை? எது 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 சரியான ஞானஸ்தானம்? சரியான ஞானஸ்தானம் எது? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால எடுப்பதுதான் சரியான ஞானஸ்தானம். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே சில பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம். இது சரியான ஞானஸ்தானமா? இது சரியான ஞானஸ்தானமா? இது சரியான ஞானஸ்தானமா இருக்க முடியாது. இது சரியான ஞானஸ்தானமா இருக்க முடியாது. அப்ப சரியான ஞானஸ்தானம் என்ன? சரியான ஞானஸ்தானம் என்ன சொல்லுங்க? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் எடுப்பது தான் சரியான ஞானஸ்தானம். கரெக்டா? Yes or no? Correct. Yes. ஆனா இன்றைக்கு ஒரு கூட்டம் எழும்பி நாலாயிரம் ரூபாய்க்குங்க, எவ்வளவுக்கு? எவ்வளவு ரூபாய்க்கு? நாலாயிரம் ரூபாய்க்கு ஏற்கனவே எடுத்தான் பாத்தீங்களா ஞானஸ்தானம், அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு, எதை? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால எடுத்த ஞானஸ்தானத்தை எடுத்து ஓரம் வச்சுட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்துக்க ரெடி ஆயிட்டான்.
ஆமே, அல்லேலூயா. எவ்வளவுக்கு? எதை தூக்கி ஓரம் போட்டாங்க? பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் எடுத்த ஞானஸ்தானத்தை ஓரம் தள்ளிட்டு இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நாலாயிரம் ரூபாய்க்கு, எவ்வளவுக்கு? ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். எவ்வளவு சொல்லுங்க, ஆங்கிலத்தில் சொல்லுங்க. ஃபோர் தௌசண்ட் ருபீஸ், நாலாயிரம் ரூபாய்க்கு இவன் ஞானஸ்தானத்தை மாத்திட்டான். அதுக்கு தயாராயிட்டான். அதுக்கு என்ன ஆயிட்டாங்க? இப்போ ரெண்டு ஞானஸ்தானம் எடுத்தா எது சரியான ஞானஸ்தானம்? இப்ப எந்த ஞானஸ்தானம் வச்சுக்கிட்டு இவன் பரலோக ராஜ்யம் போக முடியும்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்தானம் எடுத்தவன் பரலோக ராஜ்யம் போவானா? இல்ல இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்தவன் பரலோக ராஜ்யம் போவானா? அப்ப இந்த மாதிரி ஆளோட நீங்க சேரலாமா? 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 உங்க வீட்டு வாசப்படி உங்களை சேர்க்கலாமா? அந்த மாதிரி ஆளுங்களை ஃபெலோஷிப்ல வச்சுக்கலாமா? அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம ஃபெலோஷிப் வச்சுக்கலாமா? ஐக்கியம் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமா? சொல்லுங்க, வச்சுக்கலாமா? நீங்க சொல்லுங்க, வச்சுக்கலாமா? ஏற்கனவே எடுத்த ஞானஸ்தானத்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால எடுத்த ஞானஸ்தானத்தை விட்டுட்டு இன்னொரு ஞானஸ்தானத்துக்கு தயாராயிட்டான். எவ்வளவுக்கு? நாலாயிரம் ரூபாய்க்கு. ஞானஸ்தானத்தினாலே உனக்கு ஒரு ஜெயம் உண்டாகி அது வச்சிரக்கல்லாய் மாற்றப்பட வேண்டும். உன்னுடைய சத்துருக்கள் அழிக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த சிவந்த சமுத்திரம் யார்? ரோமர் ஆறு மூணிலே பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அந்த கல்வாரி, அந்த இயேசு கிறிஸ்துவ மரணம் தான் அந்த சிவந்த சமுத்திரமாய் இருக்கிறது. Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி மரணம் நம்முடைய வாழ்க்கையிலே சிவந்த சமுத்திரமாய் இருக்கிறது. இன்றைக்கும் அவருடைய ரத்தம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. உன்னுடைய எல்லா அவயங்களும் தினமும் நீ அந்த இயேசுவின் மரணத்துக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். Praise the Lord. அவரிடத்திலே ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எது சரியான ஞானஸ்தானம் சொல்லுங்க?
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே எடுக்கக்கூடிய ஞானஸ்தானம் சரியான ஞானஸ்தானம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மார்க்கு பதினாறாம் அதிகாரம்.